அடுத்து நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், திருவிவிலியத்தை சொந்த பார்வையில் நம்புவோர் என்ற அந்த இடத்தை பார்க்க இருக்கிறோம். சென்ற நிகழ்ச்சியில் என்ன பார்த்தோம் என்றால், திருவிவிலியத்தை சிசிசி பார்வையில் நம்புவோர் குறித்து பார்த்தோம். இந்த இரண்டு வகையான மக்கள் அதில் சென்ற நிகழ்ச்சியின் தொடர்ச்சியில் பார்க்கும் பொழுது ரெண்டு வகை என்றால் என்ன? டிக்கெட் எடுத்துட்டு ட்ரெயின்ல ஏறுறவங்க ஒரு வகை, டிக்கெட் எடுக்காமல் ட்ரெயின்ல ஏறி ஏதோ காலியா இருக்கிறத பிடிச்சிக்கலான்னு முயற்சி செய்பவர் இன்னொரு முறை வகை. அதுதான் இருளின் மக்கள் ஒளியின் மக்கள் என்று அந்த எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்தில் எட்டு முதல் பார்த்தோம். அந்த இருள் என்றால் என்ன என்று பார்க்கும்பொழுது வழி தெரியாதவர்கள். எப்படி இந்த ட்ரெயின்ல ஏறணும் தெரியல, அதனால நான் டிக்கெட் எடுக்கல. அதான் உண்மை, அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை, அது குற்றம் இல்லை. ஆனால் இடம் கிடைக்காதே ட்ரெயின்ல, அதான பிரச்சனை. டிக்கெட் எடுக்கலங்கிறதுக்காக யாரும் அடிக்க மாட்டாங்க. அது போலதான் நீங்க உடன்படிக்கை உடன்படிக்கை நான் செய்யல, சரி செய்யாத, அது பிரச்சனை இல்லை. ஆனால் உடன்படிக்கை செய்யாமல் அங்கே வந்து அந்த குடும்பத்தில் எனக்கு இடம் கொடுன்னு நம்ம கேட்க முடியாது. இல்ல இல்ல குடும்பமே இல்ல, அதெல்லாம் நீ போய் சொல்ற, கரெக்டு, நான் போய் சொல்றேன்னு வேணாலும் வச்சுக்க. ஆனா உடன்படிக்கை செய்வதால் எனக்கு என்ன நஷ்டம் வருகிறது, ஏன் என்ன செய்யக்கூடாதுன்னு தடுக்க பார்க்கிறாய்? வருதா வரலையோ ட்ரெயின், அப்படி ஒரு ட்ரெயினே வராது அப்படின்னு சொல்ற. அது கப்பல் ஓமையில பார்த்தோம், கப்பல் இங்க வந்து ட்ரெயின், அப்படி ஒரு ட்ரெயினே வராதுப்பா அப்படின்னு ஒருத்தன் சொல்றதுனால நான் டிக்கெட் எடுக்கிறத நிறுத்தணுமா? நான் டிக்கெட் எடுத்துட்டு வெயிட் பண்ணுவேன், அந்த ட்ரெயின் வரல, வேற ஏதோ ஒன்று வருது, ஏதோ ஒன்று வருது இல்ல, அதுக்கு வந்து ஒரு வேளை டிக்கெட் கேட்டால் என்கிட்ட இருக்குல்ல. அதான் லூத்தரரை கடைபிடிப்போர் என்று ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறோம். இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நாங்கள் எல்லாம் அறிவாளிகள், அதனால் எங்களுக்கு தெரியும் இந்த ட்ரெயின் வராது, அதனால் நாங்கள் டிக்கெட் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அதோடு நிறுத்திக் கொள்ளாமல், நீங்களும் எடுக்காதீங்க, நீங்க எடுத்தா அது வந்து தப்பு, உங்க தண்டிக்கப்பட இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் சிலை வழிபாடு செய்பவர்கள் என்று சொல்லி அச்சுறுத்தி இங்கே நிறைய பேர் அழைச்சி போயிட்டாங்க. நிறைய பேர் அந்த டிக்கெட் எடுக்க விடாமல் செய்து விட்டார்கள். குடும்பத்து குடும்பம் என்ற அந்த ட்ரெயின்ல ஏற விடாமல் தடுத்தவர் தான் மார்ட்டின் லூத்தர், அவர்களுடைய கூட்டமும். இவர்கள் தான் திருவிவிலியத்தை சொந்த பார்வையில் நம்புவோர். எனக்கு தெரியும், சோலா ஸ்கிரிப்சுரா, திருவிவிலியம் மட்டுமே போதும் மீட்கப்பட அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில திருவிவிலியத்துல உடன்படிக்கை பத்தி அவர் சொல்லியிருக்கிறது அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. குறிப்பா யோவான் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி மூணு எடுத்து படிச்சீங்கன்னா சொல்லிடுறாரு, நீ என்னுடைய சதையை புசிக்கலன்னா உனக்கு மீட்பே இல்லையா. இவங்க உடனே அந்த சதைக்கு உருவகத்தை தேடுவாங்க. மற்றதுக்கெல்லாம் உருவகம் இல்லை. வெள்ளாடை உடுத்தி கொண்டு வந்தார்கள், அது வந்து சுத்தமான ஆன்மாவுக்கு உருவகம் என்று பார்க்காமல் உண்மையிலேயே வெள்ளாடை உடுத்திக்கிட்டு வராங்க. அதெல்லாம் அப்படியே லிட்டரலா எடுப்பாங்க, உருவகமா இல்லாம. எதை உருவகமா எடுக்கக்கூடாதோ, ஏன் உருவகமா எடுக்கக்கூடாது? அது முன்னாடியே சொல்றார், உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன், இன்னொரு இடத்துல உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் அந்த இடம் வந்து உருவகம் அல்ல, நான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுக்கு வந்து திருப்பி ராபோஜனத்தின் போது அங்கே விளக்கம் தந்து விடுகிறார். இதுதான் நான் சொன்னேன், நாங்கள் சொல்லிட்டாரு அப்பத்துக்கும் ரசத்துக்கும். அப்ப லிங்க் எடுக்கணும். அதுக்கப்புறம் எங்க போகணும்? கடவுள் குடும்பத்துக்கு குறித்து சொல்றார். அப்படி லிங்க் எடுத்து போகும்போதுதான் என்ன புரியும் என்றால், உடன்படிக்கை இல்லாமல் மீட்பு இல்லை. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பதை படித்தோம் என்றால் திருச்சபை நமக்கு சொல்லித் தருகிறது. என்ன சொல்லித் தருகிறது என்றால், உடன்படிக்கை செய்யலையா உனக்கு மீட்பு கிடைக்காதுப்பா, அதனால உடன்படிக்கை செஞ்சுக்கோ ஒண்ணு. ரெண்டாவது, நீ வந்து கடவுளின் குடும்பம் என்றால் இந்த திருச்சபை கத்தோலிக்க திருச்சபைக்குள் இல்லையா, அப்பயும் உனக்கு மீட்பு கிடைக்காது. நிறைய இறையியல் ஆசிரியர்கள் என்ன செய்ய முற்படுகிறார்கள் என்றால், திருச்சபைக்கு வெளியிலும் மீட்பு உண்டு என்பதை நிலைநாட்ட முயற்சி செய்கிறார்கள். திருச்சபைக்கும் வெளியிலும் மீட்பு உண்டு என்று இருக்கலாம், உண்டு என்று சொல்லவில்லை நம் திருச்சபை, அதாவது வத்திகான் திருச்சங்கம் இருக்கலாம், அதனால நீ இல்லைன்னு அவங்கள்ட்ட போய் சொல்ல வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இங்க இல்ல வெளியில இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால இந்த இந்த சிசிசி எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல தெளிவா சொல்லப்படுகிறது என்னன்னா, திருச்சபை மூலமாக தான் மீட்பு உண்டு. திருச்சபை வெளியில இருக்கவங்க வந்து எங்களுக்கு தெரியாது. அதாவது டிக்கெட்டு எடுத்தீங்கன்னா ட்ரெயின்ல ஏறலாம் அப்படின்னு போதனை வந்து திருச்சபையின் போதனை, சிசிசியின் போதனை. அப்ப டிக்கெட் எடுக்காதவங்களை குறித்து ஒரு பிரச்சனை, ஏன்னா அவங்க பெரும்பான்மையினராக இருக்கிறாங்க, தம்கி அதை மிரட்டுகிறார்கள். பெரும்பான்மை பலத்தை வைத்துக்கொண்டு மிரட்டுனா இந்த மிரட்டல் இல்ல, ஆன்மீக மிரட்டல், நீங்கெல்லாம் வந்து பாவம் செய்றீங்க போறீங்கன்ட்டு. அப்ப அதுக்காக என்னன்னா திருச்சபை என்ன சொல்லுதுன்னா, எப்ப நீ டிக்கெட் எடுக்கலன்னா உனக்கு கிடைக்கலாம் கிடைக்காம போகலாம், அதை பத்தி எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு உறுதியாகணுமா டிக்கெட் எடுத்துட்டு நாங்க ட்ரெயினுக்கு போறோம், நீ வந்து உறுதியற்ற நிலையில இருக்கிற, கிடைக்கலாம், நான் ஒன்றும் கிடைக்காது கிடைக்க கூடாது அதெல்லாம் நாங்க சொல்லல. டிடிஆர் இறக்கி விட்டுருவார், இயேசு என்ற டிடிஆர் உள்ளார விட மாட்டாரு அப்படின்னு திருச்சபை சொல்கிறது.
அந்த டிக்கெட் வெரிஃபிகேஷன் தான் தீர்ப்பு நாள். தீர்ப்பு நாள்ல யாரெல்லாம் உண்மையிலே டிக்கெட் எடுத்திருக்கிறார்கள், இந்த சின்ன சிறியோருக்கு செய்தெல்லாம் எனக்கு செய்தது மாதிரின்னு சொல்றதுதான் அந்த டிக்கெட்டு. அப்ப உள்ளர போ, உனக்கு இடம் உண்டு. யாரெல்லாம் உடன்படிக்கை செய்யலையோ அவர்களெல்லாம் வெளியில் போய்விடுங்கள் என்று சொல்வதுதான் அந்த நெருப்பு. அதனால் இந்த டிக்கெட் எடுத்தால் போகலாம் ஒன்று. இரண்டாவது என்னன்னா, திருச்சபை மூலமாக மீட்பு என்று சொல்லும் பொழுது, திருச்சபை என்பது விண்ணகத்தில் கடவுளுடைய குடும்பத்தின் வடிவமாக மண் உலகத்தில் இருப்பதுதான் கத்தோலிக்க திருச்சபை. அப்படின்னா என்ன? கத்தோலிக்க திருச்சபை என்பது கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்புவோர் உடைய கூட்டமைப்பு. அதனால சபை, சபையா அவையா அதெல்லாம் வேண்டியதில்லை. ஏன்னா அது குடும்பம். ஆக்சுவலி சபையும் கிடையாது அவையும் கிடையாது, அது குடும்பம். இருந்தாலும் இந்த இலக்கண ஆராய்ச்சி செய்கிறவர்கள் சபைன்னு சொல்லாத அவைன்னு சொல்லு, திரு அவைன்னு சொல்லு, இப்படிலாம் சொல்லித்தாரார்கள். அந்த கருத்தெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையா அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அது வந்து தமிழை வளர்க்கும் செயல், திருச்சபை வளர்க்கும் செயல் அல்ல. நான் அவைன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், சபைன்னு சொன்னாலும் ஒண்ணுதான் எங்க ஆன்மீகத்துல. அதனால் நாம் இந்த சபையை எப்படி பார்க்க வேண்டும்? குடும்பத்தினர் டிக்கெட் எடுக்கிறார்கள், அந்த குடும்பத்தில் சேர விரும்புகிறவர்கள் உடன்படிக்கை செய்கிறார்கள், அது டிக்கெட் எடுக்கிறார்கள், போய் வெயிட்டிங் ரூம்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. அது போன்று ஒரு இடம்தான் திருச்சபை. இந்த டிக்கெட் இருக்கவங்களாம் வெயிட்டிங் ரூம்ல உட்காரத்துக்கு அனுமதி உண்டு. இங்க ட்ரெயின்ல போயிருந்தா அவங்களுக்கு தெரியும், ஒரு வெயிட்டிங் ரூம் இருக்கும். சமயத்தில் அது ஏசியில் இருக்கும், ஏசியா இருக்கும். சமயத்தில் படுத்து உறங்கக்கூடிய வசதி உடையதாகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வெயிட்டிங் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்பர் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தடவையும் பேர் மாறுமொழிய பொருள் ஒன்றுதான். அங்கே வந்து நான் டிக்கெட்டை காட்டி பதிவு பண்ணி அப்புறம் தான் உள்ளார போக முடியும். அந்த வெயிட்டிங் ரூம்ல இருக்க உள்ளார நுழைஞ்சிட்டேன்னா எனக்கு அந்த ட்ரெயின்ல நிச்சயம் இடம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நான் டிக்கெட்டை காட்டி தான் உள்ளார போறேன். இந்த டிக்கெட் இங்க வேலிட்னா அங்கேயும் வேலிட், இங்க செல்லும்னா அங்கேயும் செல்லும் அல்லவா? அது போன்றுதான் திருச்சபை. நாம் ஏறு அங்க போறதுக்கு தகுதியுடையவரா இருக்கிறோமா என்று பார்க்க இங்கே ஒரு அமைப்பை திருச்சபை என்ற பெயரில் கடவுள் கொடுத்திருக்கிறார். அந்த அமைப்பிற்குள் நாம் செல்வதுதான் கத்தோலிக்க திருச்சபைக்குள் செல்லும் நிலை.